வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி சர்வீஸ் அடிக்கிறது தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும் நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெம்பரரி சர்வீஸ் ஒர்க்காக தான் வந்திருக்கோம். போர் எல்லாமே நேற்றே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதனால் நேற்றே லிஸ்ட்டு கேட்டுருந்தாங்க. லிஸ்ட் எல்லாமே நேற்றே அனுப்பி விட்டோம். சிங்கிள் பேஸ் மட்டும் வாங்குற சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாமே லிஸ்ட் வாங்கிட்டோம். ஆனால் மெட்டீரியல் என்ன வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டே கம்பி வாங்கியிருக்கோம், waste copper, HRC carrier, 2 way reel, 4 way gang box ஒன்று வாங்கியிருக்கோம், 718 அலுமினியம் ஒயர் வாங்கியிருக்கோம், மீட்டர் பலகையில் 2 வாங்கியிருக்கோம், தகர பாக்ஸில் 1 வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் 2 போல் RCCB ஒன்று வாங்கியிருக்கோம். டேப் ரோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 தான் வாங்கியிருக்கோம். டீ போல்ட்டில் 4 வாங்கியிருக்கோம். அதே மாதிரி மீட்டர் பலகை 2 வாங்கியிருக்கோம். ஏப்பா மீட்டர் பலகை வாங்குறீங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் சர்வீஸ் பாக்ஸே சிங்கிள் பேஸ் இருக்குல்ல அதை வாங்கி ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சர்வீஸ் சிங்கிள் பேஸ் வாங்கினோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியில் மழை பெய்யும் போது என்ன துருப்பேற ஆரம்பிக்கும். ஏன்னா டெம்பரரி தான் அடிக்க போகிறோம், பர்மனெண்ட்டாக அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி அடிக்கலாம். டெம்பரரி அடிக்கும்போது இந்த கலாய் பாக்ஸ் வாங்கி வச்சோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அதிக நாள் மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா சிங்கிள் பேஸ் பாக்ஸ் எல்லாம் துருப்பேற ஆரம்பிச்சிடும். இந்த கலாய் பாக்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் துருப்பேறாது. அதனால தான் மேக்ஸிமம் நாங்கள் என்ன பண்ணுறோம், single phase service, 3 phase service அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலாய் பாக்ஸ்லேயே அந்த மேக்ஸிமம் நாங்கள் அதிகமாக ஃபிட் பண்ணுவோம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா செட் ரூம் தனியாக கொடுத்துருவாங்க. செட் ரூம்லேயே வந்து மேக்ஸிமம் சர்வீஸ் அடிச்சிருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் வீடு ஃப்ரீயாக இருக்கிறனால இந்த மெட்டீரியல் எல்லாமே அங்கேயே வச்சிடலாம். இங்கே வந்து பவர் எடுக்கிறதுக்காக சர்வீஸ் பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 2 முட்டு வாங்கிட்டோம். 2 முட்டு இங்கே பக்கத்துலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த முட்டு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அப்போ தான் மீட்டர் பலகை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பலகை பீஸில் ஒரு 3 பீஸ் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் 2 முட்டுமே சரிசமமாக நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பலகை அடிக்கலாம்னு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ தூரம் குழி எடுக்கிறோன்னு ஒரு மெஷர்மெண்ட் அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் 5 அடியில் கரெக்டாக மீட்டர் பார்வைக்கு இருக்கிற மாதிரி வச்சிடணும். ஏன்னா ரீடிங் எடுக்கும்போது கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அவங்களும் ஈஸியாக ரீடிங் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கரெக்டான அளவு நாங்கள் ஃபிட் பண்ண ஆரம்பித்தோம். ஃபிட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கலாய் பாக்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ண ஆரம்பித்தோம். கலாய் பாக்ஸ் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் மீட்டர் பலகையை ஹோல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த மீட்டர் பலகையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுலேருந்து 7 இன்ச்சு வச்சாவே போதும். மீட்டரோட அளவு அதுதான், சிங்கிள் பேஸோட அளவு அதுதான். இந்த மீட்டர் பலகை எல்லாமே மார்க் பண்ணி ஹோல்ஸ் பண்ணிட்டோம். ஹோல்ஸ் பண்ணதுக்கப்புறமே அடுத்தது டீ போல்ட்டுக்கு மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணதுக்கப்புறமே டீ போல்ட்டை ஃபிட் பண்ண வேண்டியதான். டீ போல்ட்டு ஃபிட் பண்ணிட்டா அடுத்தது மீட்டர் பலகை எடுத்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த டெம்பரவரி சர்வீஸ் அப்படின்னு வரும்போது நிறைய electrician என்ன பண்ணிட்டாங்க, 2 போல் MCB தான் நிறைய பேர் வாங்கி போடுறாங்க. ஆனால் RCCB அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, அது அடிக்கடி ட்ரிப் ஆகிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், மேக்ஸிமம் MCB வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம லாங்லேருந்து வந்து ஒர்க் பண்ணும்போது என்ன MCB போட்டால் நமக்கு தொந்தரவே கிடையாது. RCCB போட்டோம்னா நமக்கு அடிக்கடி கூப்பிட்டே இருப்பாங்க, நம்ம ஒரு டைம் போயிட்டே இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு MCBயை வாங்கி நிறைய பேர் ஃபிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. MCB RCCB என்னப்பா டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, MCB வந்து ஷார்ட் சர்க்யூட்டில் மட்டும் தான் ட்ரிப் ஆகும். ஆனால் RCCB அப்படின்னா நம்ம ஒரு புது ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், நிறைய ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உயிர் சேஃப்டி பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த RCCB maximum அதிகமாக யூஸ் பண்ணுறது. அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் டெம்பரரி சர்வீஸாக இருந்தாலும் சரி, பர்மனன்ட் சர்வீஸாக இருந்தாலும் சரி, RCCB மட்டும் தான் ஃபிட் பண்ணுவோம். லாங் ஒர்க்காக போகணும்னா அந்த RCCB MCB வச்சு பேர் பண்ணுறோம். அந்த பேர் பண்ணுற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம புது ஒர்க்குன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் புது ஒயர் தான் ப்ராப்பராக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். சுவிட்ச் பாக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை டியூப் லைட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம போக்கஸ் லைட் வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா ஒயருமே ப்ராப்பராக வாங்கி யூஸ் பண்ணுவோம். அது ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம ஒர்க்கர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஒயர் எடுத்து அப்படியே மேலே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து பில்டிங் க்யூர் ஆகிறதுக்காக நம்ம தண்ணி ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணுற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்ன டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம RCCB கரெக்டாக ப்ராப்பராக ட்ரிப் ஆகும். ஏன்னா RCCBலேருந்து நம்ம அவுட் எடுக்கும்போது என்னைக்காவது ஒயர் டேமேஜ் ஆகும்போது அது மூலியமாக பவர் லீக்கேஜ் ஆச்சுன்னா கிரவுண்டு மூலியமாக ஆகி நமக்கு RCCB compulsory trip ஆகும். ஆனால் அதே இடத்துல MCB use பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவர் லீக்கேஜ் ஆகிறது லீக்கேஜ் ஆகிட்டு தான் இருக்கும். அந்த இடத்துல ஒர்க்கர் ஏதாவது பண்ணாங்கன்னா உயிர் சேதமாக வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஆர்சிசிபி தான் அதிகமாக வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதனால் நாங்கள் எம்சிபி எப்போ வாங்கக்கூடாதப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்சிபி வந்து நம்ம சர்வீஸுக்கு கீழே மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள நம்ம டிவி பாக்ஸ் தனியாக வச்சு லைனை பிரிக்கும் போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிசிபி கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆர்சிசிபி ட்ரிப் ஆகும். சர்வீஸ் ஒயர் பார்த்தீங்கன்னா 718 ஒயர் வாங்கியிருக்கோம் அலுமினியத்தில். எப்போ அலுமினியம் வாங்கினீங்க அதுக்குள்ள காப்பரே வாங்கிக்கலாம்ல அப்படின்னு நினைப்பீங்க. காப்பர் வாங்கலாம், ஆனால் இதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வருதா செகண்ட் ஃப்ளோரா தேர்ட் ஃப்ளோரா எதுவுமே எங்களுக்கு இன்னும் பிளான் டீட்டெயிலாக கொடுக்கல. அதனால் என்ன பண்ணால் நாங்கள் வந்து சர்வீஸ்க்கு வந்து இப்போதைக்கு அலுமினியம் ஒயரே தாராளமாக போதும் அப்படின்னு சொல்லி அலுமினியம் ஒயரை நாங்கள் போடுறோம். ஏன்னா நாளைக்கு வந்து பஸ் பேர் ஒயர் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ஒயர் வேஸ்ட்டு தான். அப்போ வந்து காப்பராக வாங்கியிருந்தால் நமக்கு இன்னும் ஒயர் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக போகும். அதனால தான் நாங்கள் இப்போ அலுமினியம் ஒயரே போதும் அப்படின்னு சொல்லி தான் அலுமினியம் ஒயரை நாங்கள் வாங்கியிருக்கோம். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஸ் பேர் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சர்வீஸ் வாங்குற மாதிரி இருந்தால் அதுலேருந்து லைன் எடுத்து பிரிச்சிடலாம். ஸோ அப்போ வந்து யூஜி கேபிள் தான் மேக்ஸிமம் ஃபிட் பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு அலுமினியம் ஒயரே தாராளமாக போதும்னு சொல்லி மேக்ஸிமம் டெம்பரரி சர்வீஸ்க்கு வந்து அலுமினியம் ஒயரை யூஸ் பண்ணுங்க. ஏப்பா காப்பர் ஒயரை யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நாளடைவில் மழை பெய்யும்போது என்ன ஆகும்னா அது மேலே வந்து உப்பு பூத்த மாதிரி ஆயிரும். அப்போ வந்து இபிஆங்களை கூப்பிட்டு மறுபடியும் கட் பண்ணி மறுபடியும் ரீஜாயின் தான் போடணும். அதனால தான் மேக்ஸிமம் நாங்கள் அதிகமாக போகிறது எல்லாமே அலுமினியம் ஒயரே போடுறோம். உள்ள பர்மனன்ட் சர்வீஸ்னு ஆகுச்சுன்னா அப்போ வந்து நம்ம காப்பர் ஒயராகவும் போட்டுக்கலாம், இல்லை அலுமினியம் யூஸ் பண்ணுறதால அலுமினியம் யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஹெச்ஆர்சி கேரியர் எல்லாமே ஃபிட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஹெச்ஆர்சி கேரியர் ஃபிட் பண்ணதுக்கப்புறமே 4 வே கேங் பாக்ஸ், அதுக்கப்புறம் 2 சுவிட்ச் 2 சாக்கெட் வர மாதிரி பிவிசி பாக்ஸ் தான் வாங்கியிருக்கோம். பிவிசி பாக்ஸும் ஃபிட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த 2 வே ரீல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சேஃபில் கட்டியிருப்போம். ஏன்னா அது இழுத்து கட்டும்போது எந்த ரொட்டேட் ஆனாலுமே சரி ஒரே சேஃபில் இருக்கும் கோசம் தான் அந்த 2 வே ரீல் அப்படி கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் 718 ஒயர்லாம் இழுத்து கட்டிட்டு அடுத்து கம்பத்தில் இழுத்து கட்ட வேண்டியது தான். அடுத்தது மீட்டர் பலகை எல்லாமே ஹோல்ஸ் பண்ணிட்டோம். ஹோல்ஸ் பண்ணதுக்கு அப்புறமே லூப்பிங் பண்ண வேண்டியதான். இந்த எம்சிபி கேங் பாக்ஸுக்கும் அடுத்தது மீட்டருக்கும் லூப் பண்ண வேண்டியதான். இந்த சிங்கிள் பேஸ் லைனில் பார்த்தீங்கன்னா இன்கமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல், அடுத்தது நம்ம வந்து அவுட் கோயிங்கில் நியூட்ரல் ஃபேஸ், அதுதான் சிங்கிள் பேஸோட டயக்ராமே. அடுத்தது மீட்டர் எல்லாமே லூப் பண்ண ஆரம்பிச்சலாம். லூப் பண்ணிட்டு அடுத்தது போர்டு எல்லாமே ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த புது ஒர்க்கு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா லேபருமே சரி நம்மளுடைய ஒயர் எல்லாமே கரெக்டாக இருக்கா, கட்டிங் மிஷினாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ரில் மிஷின் இல்லை பஃபிங் மிஷின் எந்த மிஷின் யூஸ் பண்ணாலும் சரி நம்மளுடைய ஒயர் எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிங்க. ஏன்னா புது புது ஒர்க்குக்கு போகும்போது அந்த ஒயரை கவனிக்க மாட்டேங்கிறீங்க. அந்த ஒயர் அப்படியே இருக்கும்போது நாடில் என்னென்னா டேப் மட்டும் எங்கேயோ டேமேஜ் ஆச்சா அடுத்த இடத்துல இன்சுலேஷன் டேப் போட்டு போட்டுக்கலாம், அடுத்த ஒர்க் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. மேக்ஸிமம் நம்ம ஒயர் சரியில்லையா ஒயரை முதல்ல சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா எம்சிபி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயருக்கு சேஃப்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் ஆர்சிசிபி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக நம்ம உயிர் சேஃப்டி கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது ஆர்சிசிபி இருக்கா எம்சிபி இருக்கா நம்ம கண்டிப்பாக பார்க்க மாட்டோம். சர்வீஸ் ஒரு பக்கம் இருக்கும், நம்ம ஒர்க் பண்ணுற இடம் ஒரு இடம் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நம்ம ஒயர் நமக்கு கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் ப்ராப்பராக செக் பண்ணிக்கங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்சிசிபி அடிக்கடி ட்ரிப் ஆகிட்டே இருக்குது, எனக்கு ஒர்க்கும் டிலே ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு நினச்சிட்டு நானும் electrician தான் நானே லைன் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஆர்சிசிபி அவுட்புட்டில் கழட்டிட்டு டேரெக்டாக இன்புட்டில் கொடுக்குறாங்க. அப்படி டேரெக்டாக இன்புட்டில் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஏதாவது லைன் கம்ப்ளைண்ட் ஆகும்போது ஆர்சிசிபி கம்பல்சரி ட்ரிப் ஆகாது. அது நம்ம ஆர்சிசிபி வைக்கிறது வேஸ்ட்டு தான். மேக்ஸிமம் நிறைய இடத்துல நாங்கள் ஒர்க் போகும்போது வந்து பார்க்குறோம், டேரெக்டாக ஆர்சிசிபி அவுட்புட்லேருந்து கழட்டிட்டு டேரெக்டாக இன்புட்டே கொடுத்துறாங்க. ஏன்னு கேட்கும்போது இந்த ஆர்சிசிபி அடிக்கடி ட்ரிப் ஆகிட்டே இருக்குதுங்க, எங்களுக்கு ஒர்க் டிலே ஆகுது, அதனால் நாங்களே கழட்டி கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நான் அந்த ஃபுல் விளக்கத்துமே சொன்னதுக்கப்புறமே தான் ஆர்சிசிபி அவுட்புட்லேருந்து நான் கழட்டவே இல்லை. அதனால் ஏதாவது பவர் லீக்கேஜ் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஆர்சிசிபி கம்பல்சரி ட்ரிப் ஆகும். அதனால் electrician எதனால் ட்ரிப் ஆகுதுன்னு கம்பல்சரி கேட்டுங்க. டெம்பரரி சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஆர்சிசிபி தான் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். அந்த ஆர்சிசிபி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி மந்த்லி ஒன் டைம் இந்த டெஸ்ட் பட்டன் சொல்லி இந்த டெஸ்ட் பட்டனுக்கு மந்த்லி ஒன் டைம் செக் பண்ணி பாருங்க. அதனுடைய லேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலேயே வந்து ஃபிட் பண்ணிடுவோம். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு டைம் செக் பண்ணுங்க. நம்ம வீட்டில் ஃபிட் பண்ணியிருக்கோம்னா கம்பல்சரி மந்த்லி ஒன் டைம் இல்லை 2 months one time compulsory இந்த ஆர்சிசிபி வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வாரண்டி இருக்கும்போது 1 இயர் வாரண்டி கொடுக்கலாம். வாரண்டி கொடுக்கும்போது இந்த வாரண்டி நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நான் கேட்டிருந்தேன் கமெண்ட்டில், இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஆர்சிசிபி வச்சிருக்கீங்களா, நீங்களே ஆர்சிசிபி வைக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் ஏன் எங்களை ஆர்சிசிபி வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது கம்பல்சரி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நாங்கள் ஒர்க் பண்ணுற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்சிசிபி தான் கம்பல்சரி வைக்கிறோம். இந்த ஆர்சிசிபி பார்த்தீங்கன்னா 30 மில்லி ஆம்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்சிசிபி வாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 100 மில்லி ஆம்ஸ் வாங்குறாங்க. 100 மில்லி ஆம்ஸ் வாங்க தேவையில்ல, மேக்ஸிமம் 30 மில்லி ஆம்ஸ் வாங்கினாவே போதும். நம்மளுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா 30 மில்லி ஆம்ஸ் அளவு தாங்குற அளவுக்கு தான் நம்ம ஹார்ட் பீட் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே மில்லி ஆம்ஸ் போகும்போது என்ன ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் 30 மில்லி ஆம்ஸே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த ஒர்க்கு எல்லாமே நீங்கள் டோட்டலாகவே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் better marks light. Thank you friends.